அதிகாரம் ஆறு குருக்களின் குடும்ப அட்டவணை லேவியின் புதல்வர் கெர்சோன் கோகாத்து மெராரி கோகாத்தின் புதல்வர் அம்ராம் இட்சகார் எப்ரோன் உசியேல் அம்ராவின் புதல்வர் ஆரோன் மோசே மிரியாம் ஆரோனின் புதல்வர் நாதாபு அபிஹூ எலையாசர் இத்தாமர் எலையாசருக்கு பினகாசு பிறந்தார் பினகாசுவுக்கு அபிசுவா பிறந்தார் அபிசுவாவுக்கு புக்கி பிறந்தார் புக்கிக்கு உசி பிறந்தார் உசிக்கு செரகியா பிறந்தார் சிரகியாவுக்கு மிரையோத்து பிறந்தார் மிரையோத்துக்கு அமரியா பிறந்தார் அமரியாவுக்கு அகிதூபு பிறந்தார் அகிதூபுக்கு சாதோக்கு பிறந்தார் சாதோக்குக்கு அகிமாசு பிறந்தார் அகிமாசுக்கு அசரியா பிறந்தார் அசரியாவுக்கு யோகனான் பிறந்தார் யோகனானுக்கு அசரியா பிறந்தார் சாலமோன் எருசலேமில் கட்டிய திருக்கோவிலில் குருவாக பணிபுரிந்தவர் இவரே அசரியாவுக்கு அமரியா பிறந்தார் அமரியாவுக்கு அகிதூபு பிறந்தார் அகிதூபுக்கு சாதோக்கு பிறந்தார் சாதோக்குக்கு சல்லூம் பிறந்தார் சல்லூமுக்கு இலிக்கியா பிறந்தார் இலிக்கியாவுக்கு அசரியா பிறந்தார் அசரியாவுக்கு செராயா பிறந்தார் செரையாவுக்கு யோசதாக்கு பிறந்தார் ஆண்டவர் நெபுகத் நேசரின் கைவன்மை கொண்டு எருசலேமையும் யூதாவையும் சிறைப்படுத்திய போது யோசதாக்கும் நாடு கடத்தப்பட்டார் லேவியின் பிற வழிமரவினர் லேவியின் புதல்வர் கெர்சோம் கோகாத்து மெராரி கெர்சோமின் புதல்வர் பெயர்கள் இவையே லிப்னி சிமயி கோகாத்தின் புதல்வர் அம்ராம் இட்சகார் எப்ரோன் உசியேல் மெராரியின் புதல்வர் மக்லி மூசி இவர்கள் லேவியரின் மூதாதை வழிவந்த குடும்பத்தினர் ஆவார்கள் கெருசமின் புதல்வர் லிப்னி அவர் மகன் யாகத்து அவர் மகன் சிம்மா அவர் மகன் யோவாகு அவர் மகன் இத்தோ அவர் மகன் செராகு அவர் மகன் எயத்தராய் கோகாத்தின் புதல்வர் அமினதாபு அவர் மகன் கோராகு அவர் மகன் அசீர் அவர் மகன் எல்கானா அவர் மகன் எபியாசாபு அவர் மகன் அசீர் அவர் மகன் தாகாத்து அவர் மகன் ஊரியேல் அவர் மகன் உசியா அவர் மகன் சாவூல் எல்கானாவின் புதல்வர் அமாசாய் அகிமோத்து அவர் மகன் எல்கானா அவர் மகன் சோபாய் அவர் மகன் நகத்து அவர் மகன் எலியாபு அவர் மகன் எரோஹாம் அவர் மகன் எல்கானா சாமுவேலின் புதல்வர் தலைமகன் யோவேல் இரண்டாம் மகன் அபியா மெராரியின் புதல்வர் மக்லி அவர் மகன் லிப்னி அவர் மகன் சிம்மையி அவர் மகன் உசா அவர் மகன் சிமையா அவர் மகன் அகியா அவர் மகன் அசாயா கோவில் பாடற் குழுவினர் ஆண்டவரின் இல்லத்தில் பேழை தங்கியிருந்தபோது அங்கே திருப்பாடல் பணிக்கென தாவிது நியமித்திருந்தோர் பின் வருவோரே எருசலேமில் சாலமுன் ஆண்டவரின் இல்லத்தை கட்டி எழுப்பும் வரை அவர்கள் சந்திப்பு கூடார திருவுறைவிடத்தின் முன் திருப்பாடல்கள் பாடி பணியாற்றினார்கள் அவர்கள் தங்கள் பணிமுறையின்படி ஊழியம் செய்து வந்தார்கள் அங்கு திருப்பணியாற்றியவர்களும் அவர்களின் புதல்வர்களும் இவர்களே கோகாத்திய மக்களுள் ஏமான் என்னும் பாடகர் அவர் யோவேலின் மகன் அவர் சாமுவேலின் மகன் அவர் எல்கானாவின் மகன் அவர் எரோகாமின் மகன் அவர் எலியேலின் மகன் அவர் தோவாகின் மகன் அவர் சூபுவின் மகன் அவர் எல்கானாவின் மகன் அவர் மாகாத்தின் மகன் அவர் அம்மாசாயின் மகன் அவர் எல்கானாவின் மகன் அவர் யோவேலின் மகன் அவர் அசரியாவின் மகன் அவர் செப்பனியாவின் மகன் அவர் தாகாத்தின் மகன் அவர் அசீரின் மகன் அவர் எபியாசாவின் மகன் அவர் கோராகின் மகன் அவர் இஸ்காரின் மகன் அவர் கோகாத்தின் மகன் அவர் லேவியின் மகன் அவர் இஸ்ரேலின் மகன் ஏமானின் வலப்புறம் பணியாற்றியவர் அவருடைய சகோதரர் ஆசாபு ஆசாபு பெரக்கியாவின் மகன் அவர் சிமையாவின் மகன் அவர் மிக்கேலின் மகன் அவர் பாசேயாவின் மகன் அவர் மல்கியாவின் மகன் அவர் எத்தினியின் மகன் அவர் செராகின் மகன் அவர் அதாயாவின் மகன் அவர் ஏத்தானின் மகன் அவர் சிம்மாவின் மகன் அவர் சிமையின் மகன் அவர் யாகாத்தின் மகன் அவர் கெர்சூமின் மகன் அவர் லேவியின் மகன் ஏமானின் இடப்புறம் பணியாற்றிய அவர்களின் சகோதரரான மெராரியின் புதல்வர் ஏத்தான் அவர் கீசியின் மகன் அவர் அப்தியின் மகன் அவர் மல்லூக்கியின் மகன் அவர் அசபியாவின் மகன் அவர் அமச்சியாவின் மகன் அவர் இலிக்கியாவின் மகன் அவர் அம்சியின் மகன் அவர் பாணியின் மகன் அவர் செமேரின் மகன் அவர் மக்கிலியின் மகன் அவர் மூசியின் மகன் அவர் மெராரியின் மகன் அவர் லேவியின் மகன் அவர்களுடைய சகோதரராகிய பிற லேவியர் கடவுளது இல்ல திருவுரைவிடத்து அனைத்து பணிகளுக்குமென்று நியமிக்கப்பட்டனர் ஆரோனின் வழிமரபினர் ஆரோனும் அவர் புதல்வரும் எரி பலிபீடத்தில் பலியிட்டு தூவ பீடத்தில் தூபம் காட்டினார் அவர்கள் திருத்துயகம் தொடர்பான அனைத்து திருப்பணிகளையும் செய்து ஆண்டவரின் ஊழியர் மோசையின் கட்டளைப்படி இஸ்ரேலுக்கென பாவம் போக்கும் பலி செலுத்தி வந்தார்கள் ஆரோனின் புதல்வர் இவர்களே அவர் மகன் எலையாசர் அவர் மகன் பினகாசு அவர் மகன் அபிசூவா அவர் மகன் புக்கி அவர் மகன் உசி அவர் மகன் செரஹியா அவர் மகன் மிரையோத்து அவர் மகன் அமரியா அவர் மகன் அகிதூபு அவர் மகன் சாதோக்கு அவர் மகன் அகிமாசு லேவியர் வாழ்ந்த பகுதிகள் லேவியரின் எல்லைகளுக்குள் விழுமாறு குறிக்கப்பட்ட குடியிருப்புகள் இவையே ஆரோன் புதல்வருள் கோகாத்திய குடும்பத்தாருக்கு முதல் சீட்டு விழுந்தது அதன்படி யூதா நாட்டிலுள்ள எபிரோனும் அதை சுற்றியுள்ள மேய்ச்சல் நிலங்களும் அவர்களுக்கு அளிக்கப்பட்டன அந்நகரின் வயல்வெளிகளும் அதன் சிற்றூர்களும் எபுனேயின் மகன் காலிபுக்கு அளிக்கப்பட்டன ஆரோனின் புதல்வருக்கு வழங்கப்பட்ட புகலிடங்கள் எபிரோன் லிப்னா அவற்றின் மேய்ச்சல் நிலங்கள் எத்தீர் எஸ்தெமோவா அவற்றின் மேய்ச்சல் நிலங்கள் ஈலேன் அதன் மேய்ச்சல் நிலங்கள் தெபீர் அதன் மேய்ச்சல் நிலங்கள் ஆசான் அதன் மேய்ச்சல் நிலங்கள் வெட்சமேசு அதன் மேய்ச்சல் நிலங்கள் பென்யமியன் குலத்தினின்று அவர்களுக்கு கிடைத்தவை கேபா அதன் மேய்ச்சல் நிலங்கள் ஆலமேத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள் அனத்தோத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள் இந்த நகர்கள் பதிமூன்றும் அவர்கள் குடும்ப வாரியாக கோகாத்தியருக்கு வழங்கப்பட்டன எஞ்சியிருந்த கோகாத்தின் புதல்வருக்கு அவர்கள் குடும்ப வாரியாக மனாசையின் பாதி குலத்தின் பத்து நகர்கள் சீட்டுக்குலுக்கி வழங்கப்பட்டன கெர்சோம் புதல்வருக்கு அவர்கள் குடும்ப வாரியாக இசகார் ஆசேர் நப்தலி பாசானில் இருக்கும் மனாசே ஆகிய குலங்களிலிருந்து கிடைத்த நகர்கள் பதிமூன்று மெராரியின் புதல்வருக்கு அவர்கள் குடும்ப வாரியாக ரூபன் காத்து செபிலோன் ஆகிய குலங்களில் இருந்து விழுந்த சீட்டின்படி பனிரெண்டு நகர்கள் வழங்கப்பட்டன இவ்வாறு இஸ்ரேல் மக்கள் லேவியருக்கு நகர்களையும் மேச்சல் நிலங்களையும் வழங்கினர் இவ்வாறு அவர்கள் மேலே குறிப்பிடப்பட்ட நகர்களை குலுக்கல் முறையில் யூதா சிமியோன் பென்யமீன் ஆகிய குலங்களிலிருந்து லேவியருக்கு வழங்கினார்கள் கோகாத்தில் புதல்வர்களுள் இன்னும் சில குடும்பங்களுக்கு எப்ராஹிம் குலத்தின் எல்லைகளிலிருந்து நகர்கள் கிடைத்தன அவர்களுக்கு அளிக்கப்பட்ட புகலிட நகர்கள் எப்ராிம் மலைப்பகுதியில் இருக்கும் செக்கேம் அதன் மேய்ச்சல் நிலங்கள் கெசேர் அதன் மேய்ச்சல் நிலங்கள் யோகமயாம் அதன் மேய்ச்சல் நிலங்கள் பெத்கோரோன் அதன் மேய்ச்சல் நிலங்கள் ஐயலோன் அதன் மேய்ச்சல் நிலங்கள் மோன் அதன் மேய்ச்சல் நிலங்கள் மனாசையின் பாதி குலத்தில் ஆனேர் அதன் மேய்ச்சல் நிலங்கள் பிள்ளையாம் அதன் மேய்ச்சல் நிலங்கள் இவையே கோகாத்தின் புதல்வரின் எஞ்சிய குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டவை கெர்சோம் புதல்வருக்கு மனாசே பாதிகுல குடும்பங்களில் நின்று கிடைத்தவை பாசானில் உள்ள கோலான் அதன் மேய்ச்சல் நிலங்கள் அஸ்தரோத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள் இசக்கார் குலத்திலிருந்து கிடைத்தவை கெதேசு அதன் மேச்சல் நிலங்கள் தபராத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள் ராமோத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள் ஆனேம் அதன் மேய்ச்சல் நிலங்கள் ஆசேர் குலத்திலிருந்து கிடைத்தவை மாசால் அதன் மேச்சல் நிலங்கள் அப்தோன் அதன் மேய்ச்சல் நிலங்கள் உக்கோக்கு அதன் மேய்ச்சல் நிலங்கள் ரகோபு அதன் மேய்ச்சல் நிலங்கள் நப்தலி குலத்திலிருந்து கிடைத்தவை கெலிலியாவில் இருக்கும் கெதேசு அதன் மேய்ச்சல் நிலங்கள் அம்மோன் அதன் மேய்ச்சல் நிலங்கள் கிரியத்தாயும் அதன் மேய்ச்சல் நிலங்கள் மெராரியின் எஞ்சிய புதல்வருக்கு செபுலோன் குலத்திலிருந்து கிடைத்தவை ரிம்மோனோ அதன் மேய்ச்சல் நிலங்கள் தாவோர் அதன் மேய்ச்சல் நிலங்கள் எரிகோவுக்கு அப்பால் யோர்தானுக்கு கிழக்கே ரூபன் குலத்திலிருந்து கிடைத்தவை பாலை நிலத்திலுள்ள பெட்சேர் அதன் மேச்சல் நிலங்கள் யாகூசா அதன் மேய்ச்சல் நிலங்கள் கெதமோத்து அதன் மேச்சல் நிலங்கள் மேபாத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள் காத்து குலத்திலிருந்து கிடைத்தவை கிளையாதியிலுள்ள ராமோத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள் மகனாயும் அதன் மேய்ச்சல் நிலங்கள் ஹெஸ்போன் அதன் மேச்சல் நிலங்கள் யாசேர் அதன் மேய்ச்சல் நிலங்கள்